முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பூர்வீக நிலத்தினை விடுவிக்க கோரி மூன்றாவது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
முல்லைத்தீவு இராணுவ தலைமையகம் அமைந்துள்ள தமது பூர்வீக கிராமத்தை விடுவிக்க கோரி பாதிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இராணுவ தலைமையகம் அமைந்துள்ள சுமார் ஐநூற்று முப்பது ஏக்கர் காணியினை விடுவிக்க கோரி சீனியாமோட்டை, சூரிபுரம், கேப்பாப்பிலவு ஆகிய மூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் முல்லைத்தீவு இராணுவ கட்டளை தலைமையக நுழைவாயிலை மறித்து சுமார் ஒரு மணித்தியாலம் கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
எங்களுடைய பூர்வீகமான சொத்து கேப்பாப்புலவு. கேப்பாப்புலவு தான் அதுக்குள்ள தரப்படையினர் இருக்கிறோம். ஆனபடியால தரப்படையினரை எழுப்பி எங்களுடைய பூர்வீகமான நிலத்தை எங்களுக்கு தர வேணும். எங்களுக்கு கேப்பாப்புலவு வேணும்.
எங்களை தடை செய்யாத இங்க ராணுவமே, இந்த பாதையை திறந்து எங்களை இடத்துக்கு விடுங்கோ. எங்கள் காணியை பார்க்க நாங்கள் ஆவலோட இருக்கிறோம். இந்த எட்டு பத்து வருஷமாய் நாங்கள் என்ன செய்த வழியோ நாங்கள் இருந்து துன்பப்படுறோம். ராணுவமே, எங்களை பாதையை திறந்து எங்களை காணிக்கு விடுங்கோ.
பிலக்குடியிருப்பு பிரதேசத்தை இராணுவம் விட்டபடியினால் ஒட்டுமொத்த கேப்பாப்புலவும் விடப்பட்டிருக்கின்றதாக பலர் நினைச்சு கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில தான் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பிலக்குடியிருப்பிலே நடைபெற்ற போராட்டம் ஒட்டுமொத்த கேப்பாப்புலவுக்கும் தான் என்ற ஒரு நம்பிக்கை குடுபட்டு இங்கு அந்த காணிகள் விடுவிக்கிறதாக அறிவிக்கின்ற பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஏனைய நானூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலாக கேப்பாப்புலவு பிரதேசத்தை விடுவிப்பினம் என்ற ஒரு நம்பிக்கையில இருந்த ஒரு மக்கள் தான் இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிற ஒரு நிலையிலே போராட வேண்டியிருக்கின்றது.
இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஜனநாயக போராளிகள் கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
மழை, பனி, வெயில் பாராத எங்களுடைய மக்கள் எந்த நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இராணுவத்தினர் எமது மக்களுடைய காணிகளிலே முகாமிட்டு இருப்பதை நாம் ஒருபோதும் எப்போதும் அனுமதிக்க முடியாது. உடனடியாக இந்த காணிகளை விடுதலை செய்ய வேண்டும்.
இதேவேளை புதுக்குடியிருப்பு இராணுவ முகாமினை அகற்றி தமது நிலங்களை விடுவிக்க கோரி இருபத்தி ஒன்பதாவது நாளாகவும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதற்கு அமைய புதுக்குடியிருப்பு இராணுவ முகாம் அமைந்துள்ள ஏழு ஏக்கர் நிலப்பரப்பு நாளைய தினம் விடுவிக்கப்படும் என முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபாவதி கேதீஸ்வரன் தெரிவித்தார். நாளைய தினம் இருபது குடும்பங்கள் சொந்த இடங்களுக்கு செல்ல முடியும் என எதிர்பார்ப்பதாகவும் அரசாங்க அதிபர் குறிப்பிட்டார்.
மூன்று மாத தவணை என்று நீங்கள் சொல்லி இருக்கின்றீர்கள். கெதியிலை நீங்கள் ரெண்டு வாரத்துக்குள்ள இந்த காணியை விட்டு தந்தால் நாங்கள் எல்லோரும் இதுல சந்தோஷமாக குடியிருக்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும். நீங்கள் இந்த ஏழு ஏக்கருக்குள்ளேயும் எங்களை போய் இருக்க சொல்லி சொல்லி இருக்கிறீர்கள். ஆனால் இராணுவம் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும்.